சீட்ஸை வந்து நட்டு பார்த்தீங்கன்னா 55 நாளில் வந்து அது முற்றுமுழுதாக பூக்க எல்லாருமே பரவலாக பூக்க துவங்கினாங்க. அதாவது தங்களுக்குரிய மகரந்த சேர்க்கை அவை செய்யணும் என்பதுக்காக அவை 15 நாள் மட்டும் இந்த இதழ்கள் இருக்கும். அதன் பிறகு வைத்தியர்காலையும் பிறந்திருக்கக்கூடிய தன்மை இருக்கு. இதில் குட் கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக காணப்படுறதாகவும் இங்கே செய்து நாங்கள் அந்த எண்ணெயை தங்களை நடுக்கெடுப்போமான்னு கூட அவங்களுக்கு இந்த தோட்ஸ் தோணி இருக்கு.
கண்டிப்பா.
அதை பார்த்தீங்கன்னா நெல் அறுவடையின் பின்பு பிப்ரவரி மாதத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் 2 தடவை போடலாம். எங்களோட ஊர் மக்களை சேர்ந்து என்ன செய்யணும், ஒரு கிராமமாக முன் வந்து ஆமாம்
இதுகளெல்லாம் நீங்க எடுக்கலாமா? நீங்க எடுத்திருக்கீங்களா இதுக்கு முதல் சூரியகாந்தி எண்ணெய் இந்த மாதிரி?
எள்ளு எந்தெந்த செக்கில், அதாவது எள்ளு எவ்வாறு எல்லாம் பிரித்தெடுக்கப்படுமோ அதே முறை தான் இதுக்கான பிரித்தெடுப்பு. அது வளமையாக வர வேண்டிய பூ வந்து அதில் பூக்கவில்லை. அதனால நீங்க பார்க்கலாம், இங்கே 5000 ரூபா முதலீடு செய்தோம்னா 1 லட்சம் ரூபா கிடைக்குமான்னா பார்த்தீங்கன்னா அது பெர்சன்டேஜை பார்த்தீங்கன்னா 80% வருமானத்தை அது பெர்சன்டேஜில் வரக்கூடியது.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை அழகான வித்தியாசமான காணொலியில சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா நாங்க அராலி வட்டுக்கோட்டைக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன விஷயம்ன்றது நான் சொல்லாமலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சூரியகாந்தி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். கோயிலுக்கு முன்னுக்கு ஒரு ரம்யமான சூழல்ல இவ்வளவு அழகான சூரியகாந்தி எல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குது. இப்ப தற்சமயம் பாத்தீங்க அப்படின்னா முழு சூரியகாந்தியுமே வாடி போயிட்டு. இப்ப இதுக்கு என்ன காரணம், என்ன எவ்வளவு காலம் இதெல்லாம் பயிரிடுறது, இதால கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி என்ன மாதிரி, ஏன்னா இவ்வளவு பேர் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறதால நிறைய மக்கள் நிறைய நிறைய இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூரியகாந்தி சம்பந்தமான முழு விளக்கமும் உங்களுக்கு இந்த காணொலியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இது சம்பந்தமா கேட்டு தெரிஞ்சு உங்களுக்கு நான் சொல்றேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் மேடம், என் பேர் மிதுஷன்.
சரி, உங்களோட வயசு ஒருத்தடையும் கேட்கக்கூடாதுன்னா அது எதுக்காக கேட்கிறோம்டா, நீங்க இந்த வயசுல இவ்வளோத்தெல்லாம் செய்யறீங்களா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பினோம். அப்ப அதுக்காக தான் உங்களுக்கு கேட்கிறேன்.
நாங்கள் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு இப்போ 28 வயசு.
28 வயசுல இவ்வளவு செய்துட்டு இருக்கீங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு ஏன் இந்த ஐடியா வந்தது நாங்க இந்த சூரியகாந்தி செய்யணும்? ஏனண்டா இது முந்தி இருந்தது இப்ப இல்லாம இருக்குது, ஆனா இப்ப திரும்ப நீங்க கொண்டு வந்து வச்சிருக்கீங்க.
இல்லை ம் ம்
இப்ப ஒரு பெரிய ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது இது.
ஆமாம்.
என்னத்துக்காக உங்களுக்கு இது ஆசை வந்தது, ஏன் தோணினது உங்களுக்கு, அதற்காக சொல்றீங்களா?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டின் நேச்சுரல் ப்ராடக்ட் நேமில் வந்து உள்ளூர் சார்ந்த உற்பத்தி, அதாவது dry food product and oil product வந்து ஆல்ரெடி செய்து கொண்டு வரோம்.
ம்
இப்போ 3 வருஷமாக செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் வந்து நாங்கள் ஆயில் ப்ராடக்ட்டில் கோகோனட் ஆயில், செசமி ஆயில் செய்து கொண்டு வர சந்தர்ப்பத்தில் இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னா அடுத்த 3ஆம் கட்டமாக சன்ஃப்ளவர் ஆயில் வந்து பெரிய ஒரு தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து வச்சுக்கின்றது.
ம்
அப்போ அந்த சன்ஃப்ளவர் ஆயில் வந்து எங்களோட பிரதேசத்துக்கு அதை உற்பத்தி செய்யலாமா, எங்களோட பிரதேசத்தில் இருந்து அதை அறுவடை செய்து அந்த ஆயிலை நாங்களே தயாரிக்கலாமான்ற ஒரு கேள்வி மத்தியில் நாங்கள் அந்த ப்ராடக்ட்டை செய்து பார்ப்பதற்கு ஒரு முதல் கட்டமாக நாங்கள் என்ன செய்யணும், ஒரு பரிச்சாத்தமாக ஒரு சாதாரண ஒரு ஏரியா ஒரு வளவில் நாங்கள் பயிர் செய்து பார்த்தோம். பயிர் செய்து பார்க்கும்போது தான் எங்களுக்கு வியக்கத்துக்கு நிறைய விஷயங்கள், அதாவது எங்களோட சூழலுக்கும் எங்களோட காலுக்கும் பொருத்தமான ஒரு தாவரம் என்றது உணர்ந்ததன் அடிப்படையில் அப்போ எங்களுக்கு தேவையான சீட்ஸ் வந்து நாங்கள் எண்ணெய் உற்பத்தி பண்ணோம் பெரிய அளவில் தேவை என்பதால் நாங்கள் அதாவது இல்லை அதாவது இங்கே இருக்கிற எல்லாருமே பெருந்தோட்டமாக செய்யும் போது தான் அதுக்குரிய எண்ணெய் உற்பத்தியை நாங்கள் பெரிய பெரிய அளவில் செய்யலாம்.
ம். ஓ,
அதுக்காக நாங்கள் என்ன செய்யணும், ஃபார்மர்ஸுக்கு வந்து இது சம்மந்தமான விழிப்புணர்வுகளையும் இது சம்மந்தமான நாலேஜையும் வந்து ரியலாக வந்து நாங்கள் செய்து காட்டும் போது வந்து அவங்களுக்கு இலகுவாக அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறதால நாங்கள் வந்து இதை வந்து ஒரு மக்கள் இந்த கவரக்கூடிய மாதிரி ஒரு பப்ளிக்கான இடத்துல வந்து இந்த பயிற்சியை
கோயிலுக்கு முன்னுக்கு ரம்மியமான இடமாவும் இருக்கு, நல்லாவும் இருக்குது.
இடமாக நாங்கள் தெரிவு செய்து பயிர் செய்த நாங்கள். ஆனால் நாங்கள் வந்து ஃபார்மர்ஸுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வருவோம்னு தான் செய்த உண்மையான நோக்கம். அதை பார்த்தா இளைஞர்கள் மத்தியில் அது அழகு சார்ந்த ஒரு டூரிசத்தில் வந்து அது ட்ரெண்டிங் ஆனது வந்து இடம் பிடிச்சு.
ஒரு இடம் பிடிச்ச மாதிரி போயிட்டு இருந்த இடம்.
ஆமாம்,
இப்ப இது சார்ந்த அறிவு உங்களுக்கு என்ன மாதிரி வந்தது? என்ன இது எல்லாருக்குமே தெரியாது, இது என்ன மாதிரி பயிரிடணும், என்ன சும்மா எடுத்த வாக்குல இது செய்துட்டு போகல தானே.
தெரியாது. சரி. ஆமாம்.
அதுக்கான பராமரிப்புகள் இருக்கணும், அதுக்கான இடம் முதல் வேணும், மண்ணுகள் வளம், என்னென்ன இதுகள் சேதன பசதையா அது இதுகள் எல்லாம் போடணுமா என்ன மாதிரின்னு தெரியாது.
ஆமாம். ஆமாம்.
அதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இதன்றது அறிவுகள் வந்தது?
ஆமாம். அதாவது எங்களுக்கு வந்து இது வந்து நாலேஜ் வந்து எங்களுக்கு முதல் வந்து ஒன்றுமே இல்லை. நான் முதல் சொன்ன மாதிரி இந்த பரிச்சாத்தமாக முதல் வந்து பயிரிடுறது நாங்கள் எங்கள் நாலேஜுக்காக தான் அது இயல்புகளை நாங்கள் அறிவதற்காக செய்து தன் சந்தர்ப்பத்தில் அந்த முதல் வந்து என்ன செய்யணும்னா உங்களை மாதிரி சக நண்பர்கள் ப்ரொமோஷன் யூடியூப் மூலம் வந்து அந்த வெளியுலகத்துக்கு கொண்டு சென்றதால இது சம்பந்தமான தோட்ட பயிர் செய்கிறவர்கள் வந்து எங்களுடைய நேரடியாக தொடர்பு கொள்ள சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அந்த வகையில் இது வந்து நுழைச்ச பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இந்த ஸ்ரீலங்காவில் இந்த பயிர் வந்து ஒரு சாதாரணமாக பயிரலாம். என்ன பொறுத்தவரைக்கும் வந்து ஒரு பூடு மாதிரின்னு சொன்னால் ஒரு சாதாரணமாக ஒரு பூ களை, அதாவது வந்தீங்கன்னா சும்மா ஒரு பூடு வந்து தண்டவாளில் வந்து தண்டை அதாவது பூக்களை செய்து தண்டை வேலையை செய்து போட்டு தண்டவாளி தான்.
காளைகள்.
அதே போல தான் ஒரு சாதாரண ஒரு இயல்பான அதாவது என்ன பெரிய அளவுக்கு கவனிப்பு ஒன்றுமே இல்லாத ஒரு சாதாரண தாவரம் என்றதை நாங்கள் பயிர் செய்தை பார்த்த அப்புறம் தான் நாங்கள் எங்களுக்கே தெரிய வந்தது. அப்போ செய்யும் போது தான் எங்களுக்கு அதன் பீடைகள தாக்கம் இருக்கா ரெண்டு செய்யும்போது ஒரு நுழைச்சை நாங்கள் பழைய கட்ட கேட்கும்போது சொன்னீங்கன்னா இது வந்து பாரம்பரியத்தில் ஒரு களை கொல்லி அதை மற்ற பீடைகள் அதாவது கிருமிகள் தாக்கங்கள் இந்த தாவரத்தை நடும்போது மற்ற தாவரங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்காக அந்த பாரம்பரிய முன்னைய காலத்துல வந்து இது பயிர் செய்தாங்களாகும். மற்றது கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்பு வந்து எங்களோட தமிழ் மக்கள் வந்து இந்த இதை பயிர் செய்து இருக்கிறாங்க.
ஓ, நிறைய பெரும்பாலான இடங்கள்ல இருந்தது.
நிறைய பெரும்பாலான இடங்களை பயிர் செய்து எண்ணெய் உற்பத்திக்காக பயிர் செய்யப்பட்டது. மற்றது பறவைகள் என்ற உணவுக்காக பயிர் செய்யப்பட்டிருந்தது. அது இந்த தொடர் நாட்டின் பொருளாதாரமோ இந்த நாட்டின் பிரச்சனை காரணமாக அது மற்ற இல்லாமல் போய்விட்டதாகவும் எங்களுக்கு பிறகு அதாவது பயிர் செய்ய பிறகு வந்து அவரோட கதைக்க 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 தெரிய வந்தது.
நடந்து நடந்து கதைப்போம் என்ன, என்ன ஒரே இடத்துல இருந்தாலே இந்த ரம்மியமான இதே தெரியாம போயிடும்.
ஆமாம். ஆமாம்.
ஆனாலும் இப்ப இது நிறைய நாள் ஆயிட்டு என்ன, என்னடா இது தெரியாம இருக்குது இல்ல, பூவெல்லாம் வாடிட்டு என்ன.
ஆமாம். ம். ஆமாம். ஆமாம்.
அதாவது இப்ப அது பூத்திருக்கும் போது ஒவ்வொரு நாளும் சூரியனை பாக்குறதுக்காகவே நிமிர்ந்து நிற்கும்.
ம்.
ஆனா இப்ப எல்லாமே தலை குனிஞ்சு போய் நிக்கணும்.
ஆமாம்.
அது என்ன மாதிரி, என்ன எவ்வளவு நாள் ஆகும் அதுக்குள்ள இருக்க சொல்றீங்க?
கிட்டத்தட்ட இந்த நாங்கள் இந்த சீட்ஸை வந்து நட்டு பார்த்தீங்கன்னா 55 நாளில் வந்து அது முற்றுமுழுதாக பூக்க எல்லாருமே பரவலாக பூக்க துவங்கினேன். இது இந்த பூண்ட ஆயுள் காலம் வந்து ஒரு 15 நாட்கள்.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து இந்த தன்னுடைய மகரந்த சேர்க்கைக்காக, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பூ விரிந்த நிலையில அந்த மகரந்தங்கள் இப்போ முற்றாக பூத்திருந்தது. இந்த மகரந்த சேர்க்கை வந்து லேயர் லேயராக தான் நடக்கும்.
ம்
ஒவ்வொரு முதலாவது ரவுண்டில் பூ ஒரே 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 நாளில் விரிந்தாலும் 15 நாள் பூத்திருந்தாலும் மகரந்தங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் தான் என்ன செய்யும்னு சொன்னால் விரிக்கும்.
ம்
இதான் அந்த அப்போ அந்த மகரந்த சேர்க்கை முற்றாக நிறைவடையும் வரைக்கும் அந்த பூ வந்து அது என்ன அழகாக அந்த மஞ்சள் இதழ் வந்து இருக்கு.
ஓகே.
அந்த மகரந்த சேர்க்கை இதுல வந்து இப்போ இது ஸ்டார்ட் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ இன்னும் நடுவுக்கு மகரந்த சேர்க்கை நடக்கல.
இன்னும் பூக்கும் என்ன?
இது இந்த மகரந்தங்கள் இன்னும் விரிக்காம இருக்கு. அந்த முட்டு முழுதா அந்த மகரந்தங்கள் விரிந்த பிறகு என்ன செய்யும்னா அவை வந்து என்னன்னா தேனீகள் வண்ணத்து பூச்சிகள் இந்த அழகு வந்து ஈர்த்து அதாவது தங்களுக்குரிய மகரந்த சேர்க்கை அவை செய்யணும் பண்றதுக்காக அவை 15 நாள் மட்டும் இந்த இதழ்கள் இருக்கும்.
ம்
அதன் பிறகு தங்களோட மகரந்த சேர்க்கை முற்றா முழுதும் போல என்ன செய்யும், இந்த இதழ்கள் வந்து இதே போல
உதிர்ந்துடுமா?
முற்றாக உளுந்து இப்ப வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அவை வந்து விதைக்காக காணப்படும். இதுக்கு பாத்தீங்கன்னா விதை வெறுத்து வாங்கிட்டு இந்த கருப்பு கலர்ல இருக்கலாம் விதை.
இந்த கருப்பு கலர் இங்கே
இப்ப வந்து விதையாக தயாரான நிலையில இருக்கிறதால அது முற்றாக அதை வாடிட்டு அப்ப எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறதால கிட்டத்தட்ட 55 நாள் தொடக்கம் 70 நாள் வரையான காலப்பகுதியில மட்டும்தான் அந்த பூ வந்து எங்களை ஈர்க்கக்கூடிய ரம்மியமான தோற்றத்தை கொண்டிருக்கு.
மாறிடுது. இப்ப வேணா எங்களோட இலங்கையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சூரியகாந்தி எண்ணெய் என்றது முதன்மையானதாக இல்லை. என்னன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் அதுகள்லாம் அங்க முதன்மையா இருக்குது. இப்ப இந்த சூரியகாந்தி இப்ப நீங்க விதைச்சிருக்கீங்களானே, இதுக்கான கேள்விகள் அதிகரிக்குமா? அது என்ன மாதிரி இருக்க சொல்றீங்களா?
அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இது இந்த சூரியகாந்தி எண்ணெயில வந்து பாத்தீங்கன்னா அந்த நல்ல கொழுப்பு, அதாவது எண்ணெயில கொழுப்புல பாத்தீங்கன்னா குட் கொலஸ்ட்ரால் பேட் கொலஸ்ட்ரால் இரண்டு வகையா இருக்கு.
ம்
அதுல பேட் கொலஸ்ட்ரால் வந்து எங்களுக்கு உடம்புக்கு தகாதது. இப்ப நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து வைத்தியர்காலையும் பிறந்திருக்கக்கூடிய தன்மை இருக்கு. இதுல குட் கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக காணப்படுறதாகவும் இது வந்து எங்களோட நாட்டுல வந்து இது வரைக்கும் இது உற்பத்தி குறைவாக இறக்குமதி சார்ந்த எண்ணெயாக இருப்பதாலும் இது மக்கள் மத்தியில வந்து பாவனை குறைவாக இருக்கு.
ம்
இருந்தாலும் அங்கங்கே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. எங்களோட பெருந்தோட்டமாக நாங்கள் தென்னையின்றே இருக்கு வர எண்ணெயும் நல்லெண்ணெயும் தான் எடுத்துக்கொண்டு வரோம்.
நல்லெண்ணெய்.
இப்போ எங்களோட நோக்கம் வந்து நாங்கள் இது வந்து மேலத்திய நாடுகளை வந்து இது வந்து பெரிய அளவில் செய்து அங்கே பெரிய அளவில் இந்த எண்ணெயை தான் பயன்படுத்துகிற தன்மை இருக்கிறது.
ஓ, ஏக்கர் கணக்குல செய்யறேன்.
சரி சரி சில நாடுகளில் இருக்கிற உறவுகள் வந்து தொடர்பு கொண்டு சொன்னாங்க.
அமெரிக்கா, இந்தியா அப்படி எல்லாம்
இப்போ சில நாடுகளோட பிரச்சனை காரணமாக எண்ணெய்களோட விலை அதிகமாகவும் கேள்விகளும் அதிகமாக இருக்கின்றது. அப்படியான சந்தர்ப்பத்தில் அவர்கள் கூட இங்கிருந்து புலம்பெயர்ந்த மக்கள் கூட சோச்சிருந்திருக்காங்க, இங்கே செய்து நாங்கள் அந்த எண்ணெயை தங்களை நடுக்கெடுப்போமான்னு கூட அவங்களுக்கு இந்த தாட்ஸ் தோணி இருக்கு.
கண்டிப்பா.
எந்த வகையில ஏற்றுமதி வாய்ப்பை பார்க்கும்போது பாரிய அளவில் இருக்கிறதால இதன் கேள்வி வந்து கட்டாயம் அதிகமாக தான் இருக்கு.
ம்.
இப்ப வேணா இப்ப உங்களை இப்ப நீங்க பயிரிட்டு இருக்கீங்கள் தானே, இதே மாதிரி நிறைய பேர் வந்து வந்து நீங்க சொன்னீங்க இளைஞர்கள் எல்லாம் ஈர்த்து இருக்குது, ஒரு அழகாக இருக்கிறதுன்னு.
ஆமாம். ம் ஆமாம்.
இப்ப இதை பார்த்துட்டே நிறைய பேர் உங்களை விசாரிச்சிட்டோம், இது என்ன மாதிரி பயிரிடுறது, இது எங்கண்ட இடத்துக்கெல்லாம் தெரியுமா இப்படிலாம் கேட்டிருக்காங்களா?
ம் ம்
ஐடியா வந்திருக்கு அப்ப எல்லாருக்கும்.
அப்போ நிறைய பேருக்கு எங்களோட நோக்கம் வந்து முற்றுமுழுதாக 100% நாங்கள் சக்ஸஸ்ன்னு தான் சொல்லுவோம். எல்லாரும் இளைஞர்கள் மத்தியில் விவசாய மக்கள் இது வந்து கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அவர்களும் முன்வர தயாராக இருக்கின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விவசாயத்துறை அந்த உத்தியோகத்தர்களோடு எங்களோட வந்து தொடர்பு கொண்டு இதை வந்து சாதாரணமாக ஊக்குவிப்பு மூலம் இதை வந்து மக்கள் கொண்டு செல்வதற்கு தயாராக இருக்கின்றன. அதே பிறகு நாங்கள் நிறைய வந்து தனியார் நிறுவனங்களோட எல்லாம் கதைச்சிக்கோம். இப்படியான முன்னிற்கு வர்றதுக்கு ஏதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு இப்போ ப்ரொமோட் பண்ணுவோம் அந்த மாதிரிலாம் நிறைய திட்டங்கள் போய் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் எங்களோட எண்ணங்கள் வந்து முற்றுமுழுதாக இது நிறைவேறிருக்கின்றன. மக்கள் நாங்கள் கொண்டு சேர்க்கணும்ன்றது நிறைவேறிருக்கு. இருந்தாலும் இப்போ எங்களுக்கு தெரியும் தானே, ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகி இருக்கும்போது இன்னும் ஒரு விஷயம் அதை ட்ரெண்ட் ஆகிட்டுன்னா இந்த விஷயம் முற்றாக மறந்துடுவோம்.
முற்றான் நின்று.
அப்போ எங்களோட நோக்கம் வந்து முற்றுமுழுதாக விவசாயிகள் வந்து தங்களோட கையில இந்த பயிற்சியை எடுக்கும் வரைக்கும் நாங்கள் திருப்பி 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 என்ன செய்வோம், செய்து கொண்டு தான் இருப்போம். எங்களுக்கு அந்த முற்றுமுழு பெருந்தோட்டமாக மாறின உடனே எங்களோட வேலை முடிஞ்சுன்னா நாங்கள் வந்து எங்களோட ப்ராடக்ட்டுக்கு போடுவோம். எங்களுக்கு அவையே உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை இருக்கு என்ற வகையில் இது வந்து 2 காலகட்டத்தில் பயிரிடலாம். அதான் பார்த்தீங்கன்னா நெல் அறுவடையும் பின்பு பிப்ரவரி மாதத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் 2 தடவை போடலாம்.
இதுல இந்த பயிற்சியை தான் செய்யணும்ன்றது இல்ல, வேற செய்ததுக்கு பிறகு செய்யலாமா?
இல்லை வேறு இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முதல் வந்து நெல் விவசாயம் செய்யப்பட்ட காணியில் நெல் அறுவடை பிறகு எள்ளு விவசாயம் செய்து அதன் தொடர்ச்சியாக இது போட்டுனாங்க. அந்த எள்ளு பயிரிடப்படுற அந்த காலகட்டத்திலையும் இது போடக்கூடிய தன்மை நாங்கள் முதலாவது போகமாக அதைத்தான் அந்த வேறு இடத்துல செய்து பார்த்து ஓகேயா இருக்குது. அப்போ அந்த வகையில் இது வந்து நாங்கள் வார வருஷம் வந்து பெருந்தோட்டமாக இந்த பிரதேசத்தில் நாங்கள் வந்து செய்யக்கூடிய தன்மை.
முற்று முழுதா செய்ய போறீங்க இந்த மிச்சமா இருக்கிறதுகள்.
இப்போ நாங்களே என்னென்ன செய்யறோம், ஒரு இது தனி ஒரு நபராக தனி ஒரு நிறுவனமாக இந்த இதை எடுத்து செய்ததை எங்களோட ஊர் மக்களை சேர்ந்து என்ன செய்யணும், ஒரு கிராமமாக முன் வந்து ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக தானே போகலாம். அப்போ ஒரு கிராமமாக பெருந்தோட்டமாக செய்யும் போது அது இன்னும் ஒரு மக்களிடையே ஒரு ஆணித்தரமாக பதியக்கூடிய தன்மை, ஆணித்தரமாக அவ வந்து செய்யக்கூடிய தன்மை வந்து விழிப்புணர்வை இன்னும் கூடுதலாக கொண்டு வரும்போது அது அப்படியே மெல்ல மெல்ல மெல்லவா இலங்கை முழுக்கவும் பெருந்தோட்டமாக மாறும் தான் எங்களோட லட்சியமாக இருக்கு.
அடுத்த கட்ட இதுக்கு போவோம். சரி அண்ணா, இப்ப இங்க இருக்கக்கூடிய அந்த இது இருக்குதானே, இந்த சூரியகாந்தி விதைகள், இதெல்லாம் எண்ணெய் எடுக்கலாம் அப்படின்னு இருக்குதானே, இதுகள் எல்லாம் நீங்க எடுக்கலாமா?
ம் ம் ஆமாம்,
நீங்க எடுத்திருக்கீங்களா இதுக்கு முதல் சூரியகாந்தி எண்ணெய் என்ன மாதிரி?
நாங்கள் ஆமாம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சூரியாந்தி முதல் செய்து அந்த அறுவடையின் பின் நாங்கள் எண்ணெய் உற்பத்தி செய்து அதன் இந்த இது சம்பந்தமான அனைத்து பலன்களையும் எவ்வாறு என்ன செய்கிறதெல்லாம் நாங்கள் அனுபவ ரீதியாக பெற்ற பிறகு தான் இப்போ நாங்கள் மக்கள் மத்தியில் இதை கொண்டு வந்திருக்கிறோம்.
இங்க அதுக்கான இதுகள் இருக்கா எண்ணெய் எடுக்கக்கூடிய?
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாதாரணமாக இங்கே வந்து எள்ளு உற்பத்தி செய்து எள்ளெண்ணெய் எடுக்கிறது அதிகமாக இருக்கின்றன. எள்ளு எந்தெந்த செக்கில், அதாவது எள்ளு எவ்வாறு எல்லாம் பிரித்தெடுக்கப்படுமோ அதே முறை தான் இதுக்கான பிரித்தெடுப்பு. பெரிய வித்தியாசம் இல்லை. அப்போ எள்ளு இருக்கிற அனைத்து செக்குகளையும் இதுல இந்த எண்ணெயும் பிரித்தெடுக்கக்கூடியதாக இருக்கு.
ஓகே. அப்ப இங்கேயே நீ சூரியகாந்தி இதுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம்.
இப்ப 1 லிட்டர் எண்ணெய் என்ன மாதிரி இங்க போகும் அந்த விலைகள் இருக்க சொல்றீங்களா?
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மார்க்கெட்டில் நார்மலாக வந்து 1500 ரூபா வரையான போய்கொண்டிருக்கு, இறக்குமதி செய்யப்பட்டன. இருந்தாலும் கூட இது வந்து வந்து இது எந்த அளவுக்கு வந்து உண்மைத்தன்மையான பியூரான எண்ணெய்னு சொல்லி எங்களால் சொல்லக்கூடிய தன்மை இல்லை. ஆனால் நாங்கள் ஒரிஜினலாக பியூராக வந்து இந்த எண்ணெயை செய்யும் போது மார்க்கெட்டில் வந்து 2000 ரூபா வரைக்கும் நாங்கள் இந்த மக்களிடையே கொண்டு செல்லக்கூடிய இருக்கும்.
ஓகே. இப்ப இந்த பாடி போய் இருக்கக்கூடிய சூரியகாந்தி இருக்கல் தானேன்னா இதுகளை எப்ப நீங்க அறுவடை செய்ய போறீங்க?
ஆமாம். இதுண்ட வந்து இப்போ வந்து முற்றுமுழுதாக இதுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்ஸ் ஆகி கொண்டிருக்கின்றன. உங்களுக்கே தெரியும் அந்த கருப்பு நிறமாக இருக்கலாம் சீட்ஸ். இது முற்றுமுழுதாக வந்து சீட்ஸ் ஆன பிறகு இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 நாட்களும் பின் முற்றுமுழுதாக இது வந்து தயாரான நிலையில நாங்கள் என்ன செய்வோம்னா இதை வெட்டி காய வைப்போம் மூலம் இந்த பிரித்தெடுப்பு நடக்கும்.
ம். ஓ, அதுக்கு பிறகு இந்த மரமே அப்படியே சும்மா தான் இருக்க போகுது இது.
இந்த மரத்தையும் நாங்கள் என்ன செய்வோம்னா திருப்பி நாங்கள் என்ன செய்வோம், ஃபுல்லாக நாங்கள் பதப்படுத்துவோம். ஃபுல் இதையே திருப்பி பசலையாக வர மாதிரி ரொட்டவில் போட்டு நாங்கள் உழுது விட்டோம்னு சொன்னால் இந்த இதுவும் மறுபடியும் இந்த காணிக்கு பசலையாக மாறும்.
ஓகே. இந்த விதைகள் இல்லைன்னா ரெண்டு இருக்குதுல்ல, அந்த வெள்ளை இது கருப்பு விதைகள் அப்படி இருக்கு தானே?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் வெள்ளை விதை, அதாவது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து கோது வந்து கருப்பாக தான் இருக்கும்.
ம்.
அந்த கோது வந்து நீக்கப்பட்ட பின்பு உள்ளுக்கு இருக்கிற வந்து வெள்ளை கண் வெள்ளை நிறமாக இருக்கும். அது வந்து அது இப்போ நீங்கள் பாதாம் பிஸ்தா மாதிரி அப்படி கோது நீக்கப்பட்ட பிறகு நேரடியாகவே நாங்கள் சாப்பிடக்கூடிய தன்மை இருக்கும்.
இதை நாங்க அப்புறம் சும்மா அந்த நட்ஸ்கள் மாதிரி சாப்பிடலாம் என்ன?
நட்ஸ் மாதிரியே இதை எடுத்து சாப்பிடலாம்.
Okay okay okay. இப்ப இதுலயும் என்ன அந்த சூரியகாந்தியில நான் தெரிஞ்சு கொண்ட விஷயம் என்னன்னா, ஒரு மரத்துல ஒரே ஒரு பூ தான் பூக்கும் அப்படின்னு.
ம்
ஆனா உங்களோட தோட்டத்துல நான் பார்த்தேன்னா என்னன்னா, ஒரு மரத்திலேயே 4-5 கட்டுகள் எல்லாம் பூத்து நிறைய பூக்கள் அதுல பூத்திருக்கு. அது என்ன அந்த அதிசயமா இல்ல என்ன மாதிரி அதற்கா சொல்றீங்க?
ம் அது என்னன்னு சொன்னா எந்த ஒரு தாவரமாக இருந்தாலும் சரி உயிரினமாக இருந்தாலும் சரி தங்களுடைய இனத்தை வந்து அடுத்த தங்களுக்கு பிறகு நிலைநாட்டி செல்வதுதான் அதன் தன்மையா இருக்கின்றது, அதன் பிறப்பின் நோக்கமா இருக்கின்றது.
இங்க வந்து பாருங்க இங்க. ம்.
அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஆரம்ப கட்டத்திலேயே இந்த மரம் வந்து முறிந்த காரணத்தினால வந்து அது வளமையா வர வேண்டிய பூ வந்து அதுல பூக்கவில்லை. அதனால நீங்க பார்க்கலாம் இஞ்சி அடியில முறிஞ்சிருக்கு.
இந்த இது இதுதான் இதுல இருந்து வந்திருக்கு.
அது முறிந்ததால என்ன செய்யும்னா தான் வந்து என்ன செய்யுது, வேற கிளைகளை விட்டு பூக்குது. இப்ப இந்த பூவும் அப்படித்தான், முதலாவதாக வர்ற பூ வந்து ஆரோக்கியமான பூவா இருக்கும். அந்த பூ வந்து சிதைவின் காரணமாக பூக்கு இயலாத சந்தர்ப்பத்தில் அது வந்து கிளைகள் அடித்து பூக்கும். அப்படி பூக்கு நிறைய பூ பூக்குமன்றதுக்காக நாங்க வந்து அலோவ் பண்ணல என்னன்னு சொன்னா, அப்படி எல்லா கண்டையும் முடைச்சி விடல என்னன்னு சொன்னா, இதுல வந்த பூ வந்து பாத்தீங்கன்னா சின்னனா இருக்கு. இப்ப இதுல விளைச்சல்ன்றது அழகா இருக்குமே ஒழிய இதுல வர சீட்ஸ் வந்து எங்களுக்கு எண்ணெய் தயாரிப்புக்கு போதுமான அளவு விளைச்சலை தரக்கூடியது வடிவுக்கு வைக்கலாம், அவ்வளவுதான்.
வடிவுக்கு வைக்கலாம் அவ்வளோத்துக்கு. ஓகே. இந்த சூரிய நிறைய உற்பத்திகள் இருக்கு தானே, அதுல இந்த சூரியகாந்தி உற்பத்தியில எவ்வளவு அளவு வருமானம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பெரும்பாலும்?
இப்ப மற்ற உற்பத்தி விவசாயிகள் அடிப்படையில் நாங்க பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவு தொகை முதலீடு செய்துதான் அவை அந்த அதே அளவு தொகை முதலீட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறது.
ம்.
இப்ப இந்த இதை பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து சிறிதளவாக இருந்து நாங்கள் பெரிய அளவு, அதாவது அதை பெர்சன்டேஜ்ல பார்த்தோம்னா பெரிய அளவுல இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ
எதிர்பார்த்த விட 4-5 மடங்கு அப்படியா?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வெங்காய விதை இப்போ எடுத்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்னா அதில் 1 லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும். ஆனால் அவை 1 லட்சம், அதாவது பெரிய முதலீடுல பெரிய காசுன்னு நினைக்கணும். ஆனால் பெர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா அது வந்து 20%, 20%, அது முதலீட்டுன்னா 20% தான் கிடைக்கும். இது அப்படி இல்லை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு 5000 ரூபா முதலீடு செய்த மாட்டோம், 1 லட்சம் ரூபா கிடைக்க மாட்டோம். பார்த்தீங்கன்னா அது பெர்சன்டேஜை பார்த்தீங்கன்னா 80% வருமானத்தை அது பெர்சன்டேஜில் தரக்கூடியது.
இந்த சூரியகாந்தி என்றாலே சூரியனோட சம்பந்தப்பட்டதுதான் சூரியகாந்தி என்று அதுக்காக சொல்லிவிடும்.
ஆமாம்.
இப்போ ஒவ்வொரு நாங்க பயிற்சி செய்தாலும் அதுக்கான பாதிப்புகளுக்கும் இருக்கும், நன்மைகளும் இருக்கும்.
ம்
இதுக்கான பாதுகாப்புகள் இல்லாம இருக்கும். இரண்டா வெயில்கள் வந்தா தான் இந்த பூக்கானது இருக்கும். இப்ப மழையில் வந்தாலும் இருக்காது. அது என்ன மாதிரியா இருக்கா சொல்றீங்களா?
ம்.
அது இருக்கா?
நாங்கள் சூரியகாந்தி என்ன இப்போ அது சூரியகாந்தி என்ற நேம் வந்து சூரியனாலே ஒரு ஈர்க்கப்படுற ஒரு தாவரம். முற்று முழுதாக சூரியன் வெளிச்சம் வந்து இதுக்கு இந்த தாவரத்தை பொறுத்தவரையில முற்று முழுதான வெளிச்சம், அதாவது பகுதியான வெளிச்சம் இல்லாமல் முற்று முழுதான நேரடியான வெளிச்சம் கிடைக்கும் போது தான் இது இந்த அறுவடை பல மடங்கு இருக்கும்.
முழுமையான.
இப்போ நாங்கள் ரயிலில் பார்த்தோம், நாங்கள் ஒரு மர நிலைக்குள்ள சாதாரண வெளிச்சம் கிடக்கிற இடம் இல்லை வேலி ஓரங்களில் நடுற கண்டுகளை பார்த்தோம்னு சொன்னால் அதை வந்து சிறிய கண்டாக ஒரு செவ்வந்தி மாதிரி சின்ன கண்டா சின்ன பூவா பூத்துட்டு அப்படியே தன்னை இதை முடிகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த கண்டை பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முளைப்பதற்கு தாமதமாக முளைச்சு அந்த இந்த இது வந்து மற்ற சுற்றி இருக்க மரங்கள் வந்து பெரிதாகவும் இந்த இது வந்து தாமதமாக முளைச்சா வந்து இந்த வளர்ச்சி வந்து குன்றப்படுது. அதாவது அதுக்கு அது வளர்ந்து வர காலத்துல வந்து அந்த சூரிய ஒளி வந்து முற்றுமுழுதாக கிடைக்கிறதால அது வளர்ச்சி வந்து குறையுது.
இப்ப சூரியகாந்தி பூவுலியன்னா எல்லாமே சூரியனை நம்பித்தான் இருக்கக்கூடிய பூவா இருக்குது.
ம் ம்
இப்ப நேத்து கூட எதேச்சியா மழையும் பெய்துட்டுது.
மழை பெய்யும். ம் ம்
அப்ப அந்த சந்தர்ப்பங்கள்ல பூவுக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா? என்ன
ஆமாம். அதாவது நாங்கள் இந்த மழை வந்து ஒரு பாதிப்பை ஏற்படக்கூடிய தன்மை இருக்குது இந்த பூக்கு. அது என்ன காலகட்டம்னு சொன்னால் நான் சொன்ன அந்த 55 தொடக்கம் 70 நாட்கள் வரையான காலம் வந்து பூ வந்து முற்றுமுழுதாக சூரியனை பார்த்து கொண்டிருக்கும்.
பாத்துக்கணும்.
மகரந்த சேர்க்கை நடந்து கொண்டிருக்க காலத்தில் வந்து இந்த மழை படுவதால் அந்த மகரந்தங்கள் களவுப்படும் போது அந்த இந்த முழுமையான மகரந்த சேர்க்கை நடக்காத காரணத்தினால் அது வந்து பதர்கள் சீட்ஸ் அந்த அது விதைகள் வந்து பதர்கள் ஆகிற தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ நாங்கள் போன முறை வந்து நாங்கள் முதல் வந்து அதாவது பசலைகள் இட்டு விவசாயம் செய்து பார்த்தோன்னாங்க. அதில் வந்து இதை விட அதிகமான வளர்ச்சியையும் விளைச்சலையும் கொடுக்கக்கூடிய இருந்தது. அப்போ நாங்கள் விவசாயி சொல்வது வந்து என்ன சொன்னால் இதை பயிரிட செய்யும் முதல் நாங்கள் பதப்படுத்தி செய்யும் போது வந்து அதிக விளைச்சலை நாங்கள் பெறக்கூடிய தன்மை இருக்குது. எந்த ஒரு தாவரமே பசலை எவ்வளோ அதுக்கு எவ்வளோ கிடைக்கும் அதுக்குரிய வளர்ச்சியை காட்டும். மற்றபடி இதுக்கு வந்து ஒரு ஒவ்வொரு கண்டுக்கும் சகல அதாவது கிட்டத்தட்ட ஒரு அடி டிஸ்டன்ஸ் இருக்கணும் குறைந்தது. ஏன்னு சொன்னால் அது வந்து சூரிய ஒளியை முற்று முழுதாக அதை பெறக்கூடிய வசதியை இருக்கிற மாதிரி நாங்கள் இதை பயிரிட பண்ண சொன்னால் இதில் வளர்ச்சி இன்னும் அதிகமாகும்.
இப்ப சூரியகாந்திக்கு காலநிலை, அதாவது இயற்கையால கிடைக்கக்கூடிய பாதிப்புகள் பார்த்துனாங்க, நன்மை பார்த்தாங்க.
ம்
அதே சமயம் இங்க இருக்கக்கூடிய பறவைகள் அதுகளை என்ன கிளிகள் எல்லாம் இந்த இதுகள் எல்லாம் தானே தானே அதுகள் என்ன மாதிரி உங்களுக்கு நடந்து பெற்றிருக்கா அந்த அப்படியான இதுகள்
ம் அதாவது என்ன இது பற்றிய அறிவு வந்து எங்களுக்கும் இல்லாத மாதிரி பறவைகளும் மத்திய வந்து இந்த உணவு வந்து இது வரைக்கும் அவைக்கு கிடைத்ததில்லை என்றதால அவைக்கும் இது பற்றிய வந்து நாலேஜ் வந்து அவைக்கும் இல்லை.
அவங்களுக்கு தெரியல. இனி தெரியும் எங்க வீடியோ பாக்கங்கள் தெரியும்.
இனி வந்து அப்படி இல்லை. என்னன்னு சொன்னா இது தொடர்ச்சியாக நாங்கள் பயிர் செய்யும் போது அவர்கள் வந்து இது சாப்பிடு பார்த்து தன்மையில வந்து அவையும் வந்து இதை சேதப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு.
சாப்பிடு பாப்பினம்
ஏன்னா இது கிளிகள் என்ற ஒரு விருப்பமான ஒரு உணவாக இருக்கிறதா என்றால் அப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா எள் போன்ற பயிர்களும் கிளிகளால தாக்கம் ஏற்படுகின்றது.
உணவு விருப்பமான உணவு. ம்.
அதுக்கு வந்து நாங்கள் சில வேளை பெருந்தோட்டமாக செய்யும் போது காவல் நிற்க வேண்டிய தன்மை இருக்கும், அல்லது நெட்டடிக்க வேண்டிய தன்மையாக இருக்கும். பெரிய அளவில் அது செய்யும் போது அது பாதிப்பு இப்போ உடனடியாக நடக்காட்டியும் காலப்போக்கில் ஏற்படுற தன்மை இருக்கும். அதுக்கான பாதுகாப்பை நாங்கள் கொடுக்க வேண்டி வரும்.
அவியலுக்கான உணவு கட்டாயமாக தேடி வரணும் தானே.
தேடி வரும். ஆமாம் ஆமாம்
இனி இனி வருங்களே என்ன. இப்ப இங்க என்ன நான் தோட்டத்துக்கு வந்த இதுலயே பாத்துருந்தேன் என்னன்னா, ஒரு அங்கால ஒரு பெட்டிக்குள்ள தேனி வளர்ப்பு செய்யறீங்க.
ஆமாம்
அது நீங்க தான் செய்யறீங்களா?
ஆமாம். அதாவது என்ன சொன்னால் அந்த விழிப்புணர்வை நாங்கள் கொண்டு சேர்க்கணும் பண்ணுறதுக்காக நாங்கள் ஆமாம்.
எல்லாம் ஒன்றோட இன்னொண்ட ஒரு கல்லுல ரெண்டு மாங்க மாதிரி.
அதாவது பார்த்தீங்கன்னா இதுல இந்த வருமானங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் ஒரு இது ஃபார்ம் விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூத்து 50 நாள் தொடக்கம் இந்த 75 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நாங்கள் மார்னிங் டைம்ல வந்து ஆக இதுக்குள்ள நாங்கள் காவலுக்கு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, உள்ளுக்கு வரவே பயப்படுவாங்க. ஏனென்றால் அந்த அளவு தேனீகளின் கூட்டம் வந்து இதுல மொச்சிருக்கும், பாரிய அளவுல இருக்கும். ஒரு புள்ளியே 10-15 இருக்கும். அப்ப இந்த தோட்டம் முழுக்காவே வந்தீங்கன்னா அந்த தேனீகள் ரிங்கார அந்த சத்தம் இரைச்சல் சத்தம் மட்டுமே கேட்கும்.
இறைச்சல்.
அப்ப அந்த அளவு தேன் கூட்டம் வந்து இதுல இருக்கிற காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இதுல ஒரு தேன் அடைய, அதாவது தேன் பெட்டியை வைத்து அதன் மூலம் பாரிய அளவு தேன் உற்பத்தியை நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு.
சரி,
அப்ப அது ஒரு வருமானமாக இருக்கும். மற்றது நாங்கள் இதை பிளான் பண்ணி என்ன மாதிரினா சுற்றுலா பயணிகள் வந்து போகக்கூடிய வசதிகள் அமைத்து அதுக்குரிய கட்டுமானங்களை டூர் வச்சோம்னு சொன்னா அந்த இதை அழகு சார்ந்த போட்டோ ஷூட்டுகள் எல்லாமே என்ன நடக்கும்னு சொன்னா அதன் மூலம் பேமெண்ட் செலுத்தி அதன் மூலம் ஒரு வருமானத்தை இப்போ இந்த விவசாயிகள் வந்து பெறக்கூடிய தன்மை இருக்கு.
ஒன்றுலயே பல
ஒன்றிலேயே பல. அடுத்து வந்து இது இந்த வருமானம் அடுத்த எண்ணெய் உற்பத்திக்காக நாங்கள் சொன்ன மாதிரி அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு பறவைகளுக்காகவே கொடுப்பதற்காக பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாமே என்ன செய்யறாங்கன்னா இறக்குமதி செய்து பெருந்தொகையை பணத்தை கொடுத்து வண்டி இதை கொடுக்கும். அதை நாங்கள் என்ன செய்யலாம், கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு.
கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடுத்து நாங்களே வந்து பாதாம் பிஸ்தா போல நட்ஸாகவே நேரடியாக சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
அப்படி நிறைய இப்போ நாங்கள் இது செய்து கொண்டு போகிற சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா இது இந்த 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 இதழ்கள் இருக்குது தானே, மஞ்சள், இந்த மஞ்சள் இதழ்கள்லேயே வந்து இப்போ ஃபேஷியல் க்ரீம் வந்து தயாரிக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த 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 மஞ்சள் இந்த மஞ்சளாக இருக்கிற ஓகே இந்த இதுலயே வந்து நாங்கள் வந்து கிரீம்கள் தயாரிக்கிற தன்மை இருக்கிறதால அப்போ இதுக்கும் மார்க்கெட்டிங் இருக்கு.
இந்த இலையா இல்லையா இந்த பூக்கள் அந்த இது அப்ப இனி எல்லாரும் வந்து எடுக்க போறாங்களே.
அதே போல இந்த இலைகளுக்கும் கூட இப்போ நான் இப்போ இது சம்மந்தமாக செய்யும் போது நிறைய பேர் தொடர்பு கொண்டு இருக்கும்போது சொன்னாங்க, இந்த இலைகளுக்கும் கூட இது மருத்துவ சம்பந்தமான செயற்பாடுகள் காணப்படுவதாக சொன்னாங்க.
கழிவு இல்லை அப்ப எதுவுமே
அதாவது எல்லாமே பயிர் செய்யும். இப்போ இது பற்றிய இன்னும் நாங்கள் நிறைய தகவல் வந்து இன்னும் அறியணும் எங்களுக்கு ஆவலாக இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் செய்ய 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 தான் எங்களுக்கு இந்த தகவல் கிடைக்கும். அப்போ உத்தியோகபூர்வமாக அது பற்றிய தகவல் கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்களும் விவசாயிகளை பகிர்ந்து கொள்வோம். அப்போ ஏராளமான வருமானத்தை அவை பெறக்கூடிய தன்மை இருக்கு.
பெறக்கூடிய மாதிரி.
ஓமண்ணா, இது ஒரு சும்மா ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இந்த சூரியகாந்தி செய்யணும் அப்படின்றாலே ஒரு இடம் வேணும், அதுக்கான இதுகள் பார்க்கணும், இவ்வளோ செலவழிச்சு இவ்வளோ பார்க்க வேண்டி இருக்குன்னு கேட்டு அது எல்லாமே நீங்க செய்திருக்கிறீங்க. அதோட நீங்க மட்டும் வச்சிருக்காம நிறைய பேருக்கு அதை சொல்லியும் கொடுக்குறீங்க, இதுவே செய்யணும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. இதோட சூரியகாந்தியோட நிப்பாட்டாம வேற வேற நிறைய செய்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பாராட்டுகள் என்ன, இப்படியே நிப்பாட்டாம தொடர்ந்து நீங்க முன்னேறிக்கொண்டு நிறைய பேருக்கும் உதவி செய்து நிறைய பேரை நீங்க ஊக்குவிக்கணும்ன்றது எங்களுடைய வாழ்த்துக்கள்.
பார்க்க தவறினவர்கள் தவறிய மக்கள் வந்து வார வருஷம் வந்து நீங்க பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு தொடர்ச்சியாக இதை வந்து பார்க்கலாம் என்றதையும்.
பார்க்கலாம். இது தானாவே உதிர்ந்து கொட்டுப்படுதா? இங்க இவ்வளோத்தையும் காணும்.
ஓ இது வந்து ஓ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ள ஓ இது இன்னும் கொஞ்சம் முத்தும் போது கொஞ்சம் பெருசாக வரும், இதை விட சொட்டு பெருசாக வரும்.
இது இங்க இது இந்த அளவு தானா? இது கொஞ்சம் பெருசாகும். இது நீங்க சொன்ன மாதிரி இந்த நட்ஸ் மாதிரி வெறுமா சாப்பிடலாம் தானே?
உள்ளு கூட வச்சு சாப்பிடலாம். ஆனால் இப்போ இன்னும் அந்த வெள்ளையாக இருக்குதான் நட்ஸ்.
இன்னும்
இன்னும் வந்து முத்தி இப்போ வந்து ஒரு இளம் ஒரு என்ன சொல்ல முதிர்ச்சி அடையாத நிலைமையில இருக்கு.
பெருசா வருமா? வேற
இப்போ சாப்பிடலாம். ஆனால் அதில் உண்மையான சுவை அந்த கச்சாம்பண்டு உண்மையான சுவை வந்து இன்னும் கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்ச அப்புறம் கிடைக்கும்.
ஒரு டேஸ்ட்டுமே வேற இல்லையே.
அதான் இப்போ வந்து அது பால் தன்மையாக இருக்கிறதால வந்து முதிய.
சரி அண்ணா, உங்களுக்கு இவ்வளவு வேலை இருந்தும் எங்களுக்காக இவ்வளவு விஷயங்கள் நீங்க ஒரு குறுகிய நேரத்துல நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
இது எங்களுக்கு மட்டுமில்ல, பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
ம்
நன்றி அண்ணா. உங்களோட மேலும் மேலும் உங்களோட சேவை தொடர்ந்து கொண்டு இருக்கணும்.
நன்றி.
இந்த சூரியகாந்தி தோட்டம் பாத்தீங்க அப்படின்னா முதல் இருந்த மாதிரியே இல்லை உண்மையாவே. இப்ப உண்மையை சொல்ல நிறைய பேர் இங்க தேடி வருவீனம், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வரீங்க. உண்மையா அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி எல்லா பூவுமே வாடிட்டுது. ஏனெண்டா அதுக்கான காலங்கள் வந்துட்டது. இனி அந்த விதைகள் எல்லாமே இங்க பாருங்க இப்படி எல்லாம் வந்துட்டுது. எல்லாமே எடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறதால ஒன்றுமே போட்டோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இல்லை. இந்த இப்படி ஒரு சிலதுகள் மட்டும்தான் இப்படி இப்படி இருக்குது. வேணுமெண்டா ஒரு இதுக்கு பக்கத்துல இப்படி போஸ்ட் கொடுக்கலாம், அப்படி இப்படிதான் செய்யலாம், வேணுமே செய்யலாது. இந்த சூரியகாந்தியில நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனா என்ன, எங்களுடைய இலங்கையில அதுக்கான இதுகள் எல்லாமே இல்லாம போயிட்டுது. நிறைய பேர் அதை உற்பத்தி செய்யாததால நிறைய கேள்விகள் எல்லாமே இல்லாம போனதால வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய எண்ணெய்களை தான் இங்க பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப இந்த எண்ணெய் மட்டும் இல்லாம இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது என்று மருத்துவர்களே பரிந்துரைக்கக்கூடிய இதுதான் சூரியகாந்தி. சூரியகாந்தி விதை சாப்பிட்றதால குண்டா இருக்கிறார்கள் எல்லாம் மெலிஞ்சு போவேன். ஏன்னா எல்லாருமே குண்டா இருக்கிறார்கள் என்னத்தை நாங்க சாப்பிட்டு மெல்லிசா வரலாம் அப்படி இப்படி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. சூரியகாந்தி விதை சாப்பிட்றதால உடல் எடை குறையும் அப்படின்னு சொல்றோம். அதோட உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே இல்லாமலிக்கும். அதுலயே முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, கர்ப்ப காலத்துல பெண்கள் எல்லாமே அதிகம் சாப்பிட வேணும் அப்படின்னு வைத்தியர்கள் பரிந்துரைக்கக்கூடிய பூவும் சூரியகாந்தி விதையில இருக்கக்கூடிய அதுக்குள்ள சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப நாங்கள் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய என்ன வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய நட்ஸுகளாம் சரி, பாதாம் பிஸ்தா அதுகளை சாப்பிட்டு இருக்கிறோம். அதுகளை மாதிரி சூரியகாந்தி விதையும் நாங்க சாப்பிடக்கூடியதா இருக்குது. ஆனா என்ன, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் இருக்கணும். வேண்டாம் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நெஞ்ச மாதிரி நாங்க ஒரு அளவுக்கு ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்து சாப்பிட்டோம்னா அது எங்க உடம்புக்கு நல்லம், எல்லாத்துக்குமே நல்லம். இது பாக்குறதுக்கு இவ்வளவு ரம்மியமா இருக்குது. ஆனா இதுக்கு முதல் நாங்க வந்து எடுத்திருக்கலாம். என்ன காரணம் என்றா இப்ப எல்லாருமே ட்ரெண்டிங்கா போகுது. நாங்க கொஞ்சம் இது வாடினது பிறகு இது என்ன நிலைமையில இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் கொஞ்சம் லேட்டா வந்த நாங்க. இப்ப அதெல்லாம் பார்க்கக்கூடிய நிலைமையில இருக்குதா பாருங்க. இது இன்னும் கொஞ்சம் கொட்டிச்சுதாண்டா அப்படியே முழுமையா தெரியும்.
இன்றைக்கு இந்த காணொலியில நாங்க சூரியகாந்தியோட நிறைய விஷயங்கள், சூரியகாந்தியோட இருந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நாங்க சொல்லியிருக்கிறோம். ஏன்னா பல பேருக்கு தெரியாத விஷயங்கள் இப்ப உங்களுடைய யாழ்ப்பாணத்துல நடைபெற்று கொண்டிருக்குது. நிறைய பேர் முந்தி இருந்ததை விட இப்ப நல்லபடியா செய்யணும், எங்களாலேயும் முடியுமே, வேற நாடுகளுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் எங்களுக்கு இல்லையா அப்படின்றதெல்லாம் தங்களுக்குள்ளேயே கேள்விகள் எழுப்பி நிறைய விஷயங்கள் இங்க செய்து கொண்டிருக்கணும். அதை உங்களுக்கு இந்த காணொலியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்களும் ஆசைப்பட்டா உங்களுக்கும் இப்படி ஒரு எண்ணம் இருந்தா நாங்க சும்மா தானே இருக்கிறோம், இப்படி ஒரு பயிற்சியை செய்யலாம் தானே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதா இருக்கும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சூரியகாந்தியால நிறைய நன்மைகள் இருக்குது. அதாவது மருத்துவர்களே இதெல்லாம் பரிந்துரைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெண்கள் கர்ப்ப காலத்திலேயே எல்லாமே இதை பயன்படுத்துற நல்லம், அதோட உடல் குண்டா இருக்கிறார்கள் எல்லாமே இதை பாவிச்சா அவன் உடல் எல்லாம் எடை குறையும் அப்படின்னு எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்களே கூகுள் எல்லாம் அடிச்சு பார்த்தா உங்களுக்கு சூரியகாந்தி சம்பந்தமான நிறைய விஷயங்கள் தெரியும். இதை நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வயசு.